ப்ளவுஸும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிக்ஸ் எயிட்டி சென்டிமீட்டரோட ப்ராப்பர் ப்ளவுஸோட லென்த்து கொடுத்துருக்காங்க. இது சாரி ஒரு பிரிண்ட்டு, இது ஆல் ஓவர் பிரிண்ட்டாக இருக்கும். பல்லும் உங்களுக்கு வேறு காமிச்சிட்டேன், ப்ளவுஸும் உங்களுக்கு வேறு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபுல்லாகவே ப்ராப்பரான லென்த்தில் சிக்ஸ் தேர்ட்டி ப்ராப்பரான லென்த்தில் உங்களுக்கு வரப்போகுது. முந்நூறுரூவா உள்ள நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போ எந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, vastraloc textile பஜார் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. சேனலை நல்லாவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசு புதுசாக நீங்கள் வெரைட்டி பார்க்க முடியும். அது இல்லாமல் எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட்டில் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே காட்டனில் டசர் காட்டனு, அந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி காட்டன்லாம் வருதுல்ல, ஃபேன்சி ஃபேன்சி சாரி காட்டன்லவே ஃபேன்சி ஃபேன்சி சாரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மிக்ஸ் காட்டன் நம்ம சொல்லுவோம்ல, அந்த சாரி ரேட்டு சொன்னோன்னா முந்நூறுரூவாக்கு உள்ள முந்நூறுரூவா உள்ள நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வெரைட்டிஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் டேபிளில் வச்சிருக்காங்க பாருங்கள், இவ்வளோ சாம்பிள் வச்சிருக்காங்க. எல்லா சாம்பிளும் என்னால் ஓப்பன் பண்ணி காமிக்கவே முடியாது, கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ லென்த் ரொம்ப பெருசாக போயிடும். ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிற வீ சாரியில் எந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டா ரவுண்ட் பண்ணி நீங்கள் சொல்லலாம், எனக்கு இந்த சாரியோட எவ்வளோ கலர் சார்ட் இருக்குது, என்ன ரேட்டு நீங்கள் ஈஸியாக கேட்கலாம். அந்த கொடுத்துருக்க நம்பரில் ஃபோன் பண்ணணும், இல்லாட்டி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸ் பார்த்து நீங்கள் ஈஸியாகவே வரலாம். அதுவும் உங்களுக்கு எதுவும் புரியலன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டேஷனில் ஏர்போர்ட்டில் நீங்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே ரிசீவ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எல்லா டைப் சாரியும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு உள்ள வீடியோ முந்நூறுரூவா உள்ளே தான் ரேட்டில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபுல்லாகவே மிக்ஸ் காட்டனில், டசர் காட்டனு அந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபேன்சி காட்டனில் பாருங்கள். சாரி ஒரு பல்லு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாரி ஒரு பல்லு தான் நல்லா சூப்பராக இருக்கும். பல்லு தான் மெயினே தேவை. பல்லு நல்லா இருந்துச்சுன்னா சாரி ஒரு லுக்கு சூப்பராக இந்த மாதிரி வாங்கிட்டு போய் போயிட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் ஃபேன்சி ஃபுல்லாகவே பிரிண்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பிரிண்ட் இருக்குது. வித் ப்ளவுஸ் பீஸோட உங்களுக்கு ஃபுல்லாக வரப்போகுது பாருங்கள். ப்ளவுஸ் பீஸோட ஃபுல்லாக வரப்போகுது. இந்த மாதிரி சாரி ஒரு லுக்கு பாருங்கள் எவ்வளோ கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக சிக்ஸ் தேர்ட்டி ஒரு கட்டு ப்ராப்பரான கட்டு வரப்போகுது. பிரிண்ட் இதில் நிறையா பிரிண்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இது இல்லாமல் இது ப்ளவுஸ் பாருங்கள், இதான் மெயின் ப்ளவுஸ், பிரிண்டட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி ஒரு. இது எல்லா சாரியும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முந்நூறுரூவா உள்ளே தான். வீடியோ நீங்கள் புதுசாக யாரும் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெரைட்டிஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸாக கிடைக்க போகுது. இது இல்லாமல் பிரிண்ட் பாருங்கள், நிறையா பிரிண்ட் இருக்குது. இந்த மாதிரி எல்லா சாரியும் எனக்கு ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி. இதான் பல்லு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சாரி ஒரு லென்த்து, இதான் பிரிண்ட்டு. இது ஃபுல்லாகவே பல்லு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாரி ஒரு பிரிண்ட். இந்த சாரி ஒரு பிரிண்ட் தான் இது புரியுது. அது இல்லாமல் ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிக்ஸ் எயிட்டி சென்டிமீட்டரோட ப்ராப்பர் ப்ளவுஸோட லென்த்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட்லும் இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே முந்நூறுரூவா உள்ளே தான். கலர் சார்ட் நீங்கள் ஈஸியாக சொல்லலாம். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கலர் சார்ட்டும் ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாதிரி சாரீஸோட லென்த் சூப்பரான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போது ஃபுல்லாகவே ஃப்ளவர் பிரிண்ட்டில் வேணும்னா ஃப்ளவர் பிரிண்ட்டில் பாருங்கள், இதுவும் பாருங்கள் ஃபுல்லாகவே ஃப்ளவர் பிரிண்ட்லும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக வரப்போகுது.
இதிலும் பல்லு உங்களுக்கு ஃபுல்லாகவே சூப்பராக பல்லு வரப்போகுது. பல்லு தான் உங்களுக்கு மெயினாக காமிக்க போகிறேன். ஏன்னா சாரியில் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லு தான் நல்லா சூப்பராக கேட்குறாங்க. பல்லு எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள். இதான் பல்லு. இந்த சாரியோட லென்த் ஃபுல்லாகவே பல்லு இதான். இது பல்லு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் இதுதான் ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி காமிக்க, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணதுக்கு ஓப்பன் பண்ணாமல் உங்களுக்கு சாரியோட ஃபுல்லாக டீட்டெயிலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதான் சாரியோட லென்த். இது சாரியோட பிரிண்ட்டு. இது ஆல் ஓவர் பிரிண்ட்டாக இருக்கும். பல்லும் உங்களுக்கு வேறு காமிச்சிட்டேன், ப்ளவுஸும் உங்களுக்கு வேறு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஈஸியாகவே ஆர்டர் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சேர்கிற வரைக்கும் இங்கே ஃபுல்லாகவே வஸ்திரலோக ஒரு பொறுப்பு. இது பாருங்கள், ஜாமெட்ரிக்கல் டேஸ்ட்டில். ஜாமெட்ரிக்கல் டேஸ்ட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லு எவ்வளோ சூப்பராக வரும்னா லைனிங் பல்லுவாக வரும். இந்த மாதிரி லைனிங் பல்லுவில் ஃபுல்லாகவே சூப்பராக வரப்போகுது பாருங்கள். சாரியோட லென்த்து தான் சூப்பராக இருக்குல்ல. சாரியோட லென்த்து நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா சாரியோட லென்த்து கம்மி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இது பாருங்கள், ஃபுல்லாகவே ப்ராப்பரான லென்த்தில் சிக்ஸ் தேர்ட்டி ப்ராப்பரான லென்த்தில் உங்களுக்கு வரப்போகுது. இது எவ்வளோ சூப்பரான வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். பல்லு எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாரியோட லென்த் லுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி மிக்ஸ் காட்டனில் எப்போவுமே நீங்கள் வாங்கலாம், ஈஸியாக வாங்கி போடலாம். எப்போவுமே சொல்கிறேன். ப்ளவுஸும் இதில் ஃபுல்லாகவே பிளெயின்லாம் வரப்போகுது. ப்ளவுஸு ஃபுல்லாக பிளெயினாக வரப்போகுது. இதான் பல்லு உங்களுக்கு காமிச்சிட்டேன் ஏற்கனவே. அது இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளான டேஸ்ட்டு, நல்லா ரிச் லுக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளான டேஸ்ட்டில் ஃபுல்லாகவே இதோட ப்ள பல்லு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ரௌன் டேஸ்ட்டில். ஏன்னா ப்ரௌன் டேஸ்ட்டில் ஏன் சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா ஃபுல்லாகவே பார்டர் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் டேஸ்ட்டில் தான் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது ஒரு பல்லு பாருங்கள், ப்ரௌன் டேஸ்ட்டில் ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. அது இல்லாமல் சாரி ஒரு லுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ரிச் லுக்கில் இந்த சாரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெரைட்டி நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே முந்நூறுரூவா உள்ளே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே முந்நூறுரூவா உள்ளே காமிச்சிட்டு இருக்கேன். வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம், சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸாக இருக்குது. ஜாமெட்ரிக்கல் டேஸ்ட்டில் வேணும்னு உங்களுக்கு ஃப்ளவர் டேஸ்ட்டில் வேணும், இல்லை நீங்கள் சிபோரி டேஸ்ட்டில் கேட்பீங்க நிறைய பேர், சிபோரி டேஸ்ட்டு, பாந்தினி டேஸ்ட்டு, அந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸாக இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி டேஸ்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே கிடச்சிரும். கண்டிப்பாக மறக்காமல் முந்நூறுரூவாக்கு உள்ளே இவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்கு மேலே டிசைன்ஸ் உங்களுக்கு இங்கே ரெடியாக கிடைக்க போகுது ஃபுல்லாகவே. அப்போ எந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். அது இல்லாமல் ஆன்லைன் ஆர்டர் நீங்கள் பயப்படாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் வஸ்திரம் ஒரு பொறுப்பு தான், ஏமாத்துற கடையெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் நிறைய பேர் பயப்படுறீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா எனக்கு பயமாக இருக்குது, புதுசாக ஒரு கடையில் எப்படி ஆர்டர் பண்ணாங்கன்னா எப்படி வந்து சேருமா இல்லையான்ட்டு. சின்னோண்டு ஒரு ஆர்டர் பத்தாயிரரூபா மினிமம் பின்னி சின்னோண்டு ஒரு ஆர்டரில் நீங்கள் ஆர்டர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வாட்டி நீங்கள் பெருசாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஆனால் உங்களுக்கு வெரைட்டிஸ் கம்மியான ரேட்டில் நல்லா குவாலிட்டியில் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வெரைட்டியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் உட்கா அனுப்பிச்சி விட்டால் போதும். ரேட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாமே முந்நூறுரூவா உள்ளே தான். இப்போ பயப்படாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு எல்லா சாரீஸில் எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு உங்களுக்கு வஸ்திர ரோகில் கிடைக்க போகுது. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காம மறக்காதீங்க. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். Thank you.